பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிப்பு. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான முதலாளிமார் சம்மேளனத்தின் நிலைப்பாட்டை அறிவிப்பதற்கு எதிர்வரும் 9ஆம் திகதி வரை அரசாங்கம் அவகாசம் வழங்கியுள்ளதாக தொழில் பிரதி அமைச்சர் மகிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அட்டன் தொழில் திணைக்களத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பிரதி அமைச்சர் மகிந்த ஜெயசிங்க அங்கு மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கம் இனம் மதம் அடிப்படையில் எந்த ஒரு வேலை திட்டங்களையும் முன்னெடுக்கவில்லை. அதேபோன்று வடக்கா கிழக்கா தெற்கா என பார்த்த ஒரு பகுதியினருக்காக மாத்திரம் வேலை திட்டங்கள் பகிரப்படவில்லை. நாட்டை அபிவிருத்தி பாதைக்கு இட்டு செல்லும் போது அனைத்து மக்களின் வளர்ச்சியும் முக்கியமானதாகும். நாம் இந்த நாட்டை மாற்றியமைக்க வேண்டும். இதுவரை காலமும் உங்களின் வாக்குகளால் ஆட்சிக்கு வந்தவர்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பவில்லை. வாழ்க்கை தரம் மாறுமானால் அவர்களுக்கு அதிகாரத்தில் தொடர்ந்தும் இருந்திருக்க முடியாது. எமது நாட்டிற்கு டொலரை கொண்டு வரும் முக்கிய பொருளாதாரமாக பெருந்தோட்டத்துறை இருக்கின்றது. எனவே நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எனும் பார்க்கையில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமானதாகும். அரசாங்கம் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் கவனம் செலுத்தி பல மட்டங்களில் பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளோம். இறுதியாக கடந்த 9ஆம் திகதி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருந்தது. அதில் அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் முதலாளிமார் சம்மேளனம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் நீண்ட கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டிருந்தது. தற்போது நாளாந்த சம்பளமாக 1350 ரூபாயையும் மேலதிகமாக பறிக்கப்பட்ட தேயிலை கிலோகிராம் ஒன்றுக்கு 50 ரூபாய் வீதமும் வழங்கப்படுகின்றது. எனவே எதிர்வரும் 9ஆம் திகதி வரையான ஒரு மாத காலம் வழங்கிய முதலாளிமார் சம்மேளனத்தின் நிலைப்பாட்டை கோரியுள்ளோம். இந்த கலந்துரையாடல் மூலம் இணக்கப்பாடு ஒன்றை எட்டவோ அரசாங்கம் என்ற வகையில் நாம் எதிர்பார்க்கின்றோம். தொழில்நுட்பம் மற்றும் புள்ளி விபரத்தின் அடிப்படையில் கடந்த காலத்தில் தேயிலை தொழிற்துறை பாரிய லாபம் ஈட்டியுள்ளது. நட்டம் ஏற்பட்டிருக்குமானால் அதற்கு நிர்வாகமே காரணம். உரிய வகையில் தேயிலையை பராமரிக்க அவர்களே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். சம்பளம் மட்டுமல்ல, தொழிலாளர்களின் ஏனைய பிரச்சினைகள் உள்ளிட்ட விடயங்களையும் ஒவ்வொன்றாக தீர்ப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என தொழில் பிரதி அமைச்சர் மகிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார்.